Mind blowing Vellore.
அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோடு பவா செல்லதுரை அவர்கள் இங்கே மேடைக்கு வருகை புரிகிறார். சிறப்புரை நிகழ்த்த இருக்கிற நீதிமணி அவர்களுக்கு மாவட்ட சமூக நல அலுவலர் ஆர் உமா அவர்கள் நினைவு பரிசினை வழங்குகிறார். நம்முடைய மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் நூலகத்துறையின் சார்பாகவும் புத்தக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நம்முடைய மாவட்ட நூலக அலுவலர் இன்று நிகழ்வினை தலைமையேற்று நடத்திய திரு உமா அவர்களுக்கு, மாவட்ட சமூக நல அலுவலருக்கு நினைவு பரிசினை வழங்குகிறார். அடுத்த சிறப்புரையாக நம் மண்ணின் ஆகச்சிறந்த படைப்பாளி, குழந்தை உலகத்தோடு தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்டவர், கம்பீரன் எப்படி நீதிமணியானார் என்பது எங்களுக்கே மிகப்பெரிய வியப்பாக இருக்கிற சூழலில் குழந்தைகளோடு கதை பேசி, குழந்தைகளோடு நடனமாடி, குழந்தைகளோடு கவிதை பேசி என்று குழந்தைகளோடுவே தன்னுடைய இலக்கிய பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கினிய தோழர் நீதிமணி அவர்கள். இவர் படைத்திருக்கும் படைப்புகள் குழந்தைகளுக்கானவை. புலிகிளி, நீலக்கு நீலக்குரல், தங்க மாங்கனி, கைவீசி நடக்கும் நிழல், கைகளில் மிதக்கும் கடல், அம்மாவை தேடிய கோழி குஞ்சு, இறுதியாக எருமையின் நிழல். எல்லாருக்குமான பெரிய கேள்வி, எருமையின் நிழல் மட்டும் என்ன கருப்பா இல்லாமல் வெள்ளையாவா இருக்கும் தெரியல. ஆனால் எருமையின் நிழலை குறித்து அவர் எழுதிய அந்த தொகுதிக்கு இலவந்திகையின் சிறப்பு விருது வாங்கிவிட்டு சுட சுட இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார் என்பது கூடுதல் தகவல்.
அந்த பசுக்கான உருவத்தை அந்த குழந்தையே கொடுத்துக்கும். அந்த பசு எவ்வளோ உயரம், என்ன நிறம், எல்லாமே அந்த குழந்தைக்கான ஒரு வெளி வந்து அதில் கிடைக்குது. அதனால தான் கதை சொல்கிறதுன்னு இருக்குல்ல, அதுக்கு தனியான சில ப்ளஸ் எல்லாம் அதில் வந்து இருக்குது. இதை கல்வியில் பயிற்சி மாற்ற கோட்பாடுன்னு ஒன்று சொல்லுவாங்க. சொல்லிட்டு அப்புறம் நம்ம நிறைய கதைகளுக்குள்ளே போகலாம். ஒரு நோக்கத்திற்காக எடுத்த பயிற்சி இன்னொரு நோக்கத்திற்காக பயன்பட்டால் அது பயிற்சி மாற்ற கோட்பாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ சைக்கிள் ஓட்ட முதல்ல கற்றுக்குறோம், அப்புறம் என்ன பண்ணுறோம், அதையே வச்சு பைக் ஓட்டலாம்ல.
இதுதான் பயிற்சி மாற்ற கோட்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது கதை வந்து நீங்கள் ஒரு குழந்தைகிட்ட ஒரு எஸ்ஏ கொடுத்து மனப்பாடம் பண்ண சொன்னீங்கன்னா வரிக்கு வரி வார்த்தைக்கு வார்த்தை அப்படியே படித்து அப்படியே கெடுகெடுன்னு எழுதி எழுதிடும். ஆனால் கதை சொல்ல பழகக்கூடிய ஒரு குழந்தை இருக்குல்ல, நீங்களே ஒரு கதையை வீட்டில் உட்காந்து டேப் ரெக்கார்டில் அல்ல செல்லில் சொல்லி பதிவு பண்ணுங்கள், திரும்ப பதிவு பண்ணுங்கள், திரும்ப பதிவு பண்ணுங்கள். ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை நீங்கள் அந்த கதையை பதிவு பண்ணிட்ட பிறகு முதல்ல சொன்ன கதையும் கடைசியில் சொன்ன கதையும் போட்டு பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும், வேறு வார்த்தைகள் இருக்கும். அப்போது ஒரு குழந்தைக்கு நீங்கள் கதை சொல்ல பழகும்போது தான் உள்வாங்கிய விஷயத்தை தன்னுடைய சொந்த மொழியில் அது வெளிப்படுத்த பழகுகிறது. அப்போது ஒரு குழந்தைக்கு முன்னெல்லாம் வந்து தெருவுக்கு தெருவு கதை சொல்ல ஆள் இருந்தாங்க. இப்போ கதை சொல்லின்றது ஒரு வகமையாக வந்து வந்துடுது. இது போல் நிறைய கதைகளை வந்து நம்ம குழந்தைங்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டியிருக்கு. இன்னொரு கதையோட வந்து வந்து சொல்கிறேன். ஒரு விலங்கியல் பூங்கா, அதில் ஒரு குட்டி யானை இருக்குது. அந்த யானைக்கு எப்போதும் எப்போ சனிக்கிழமை வரும், எப்போ ஞாயிற்றுக்கிழமை வரும்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னு சொன்னால் அந்த விடுமுறை நாளில் தான் நிறைய பள்ளிக்கூட பிள்ளைகள் அந்த விலங்கிய விலங்கியல் பூங்காவுக்கு வருவாங்க. வந்தால் அவங்களுக்கெல்லாம் பெரிய ஆசை என்னான்னு சொன்னால் இந்த குட்டி யானை மேலே உட்காந்து அந்த விலங்கியல் பூங்காவை சுற்றி வரணும் அப்படின்றது அந்த குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப ஆசை. அதனால் அவங்களுடைய வருகைக்காக ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ரொம்ப சந்தோஷமாக வந்து இந்த குட்டி யானை வந்து எதிர்பார்த்துட்ருக்கோம். அந்த குட்டி யானைக்கு அந்த பூங்காவில் ஒரு குருவி நல்ல நண்பராக இருந்தது. அது என்ன பண்ணும், குழந்தைகளை பார்த்த உடனே அதுக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடும். அது குழந்தைகளை ஏற்றிக்கிட்டு குட்டி யானை சுற்றி வரும்போது இந்த குருவி அந்த யானையுடைய காதில் உட்காந்துக்கிட்டு அதுவும் ஜாலியாக அப்படியே சுற்றிட்டே வரும். ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல நண்பர்களாக இருப்பாங்க, அது குருவியும் யானையும். ஒரு நாள் குட்டி யானை தேம்பி தேம்பி அழுதுட்டுருக்கு. இந்த குருவி போகுது, அழுவுற சத்தம் கேட்டுட்டு, ஐயோ நம்ம குட்டி யானை தேம்பி தேம்பி அழுதுட்டுருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு, என்ன பசியா அப்படின்னு கேட்குது. பசியெல்லாம் ஒன்றும் இல்லை, தாகமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதாவது நோயா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏன் அழுவுற? என்ன குண்டா இருக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஐயோ, அப்புறம் கருப்பாக இருக்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்படியா, அதுக்காக தான் நான் அழுதுட்டுருக்கேன் அப்படி சொல்லி அழுது கண்ணீர் தண்ணியில் தரையில் சிந்துது. உடனே அந்த குருவி சொல்லுது, நண்பா கவலைப்படாத, அதுக்கு நான் வழி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு குருவி நேராக இறங்க போகுது, புலிகிட்ட போகுது. புலிகிட்ட போயிட்டு, புலியே புலியே, எங்கள் குட்டியான கருப்பாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்படுது, உன் வரியெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் உன் வரியெல்லாம் எனக்கு கொஞ்சம் கடன் கொடுப்பியான்னு கேட்குது. சந்தோஷமாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. உடனே புலிகிட்ட அந்த வரியெல்லாம் கடன் வாங்கிக்குது. அடுத்து நேராக சிறுத்தைக்கிட்ட போகுது. சிறுத்தையே, உன் உடம்பெல்லாம் புள்ளி புள்ளியாக இருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது, அதனால் அந்த புள்ளியெல்லாம் கொஞ்சம் கடன் கொடு, இந்த மாதிரி எங்கள் குட்டி யானை அழுதுட்டுருக்கு அழகாக இல்லைன்னு சொல்லிட்டு நீ உதவி செய்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. சரி நான் புள்ளியை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்கும். அடுத்து நேராக கிளிக்கிட்ட போகும். கிளியே, எங்கள் குட்டியானை ரொம்ப கவலைப்படுது, கருப்பாக இருக்கிற ரொம்ப கவலைப்படுது, பச்சை நிறம் ரொம்ப அழகாக இருக்கும், உன் நிறத்தை கொஞ்சம் கடன் கொடு அப்படின்னு கேட்கும். ஆ நிறம் கடன் கொடுக்கும். அப்புறம் நேராக மயில் கிட்ட போகும், தோகை விரித்து அழகழகாக ஆடிட்டுருக்கோம். அந்த நிறத்தையெல்லாம் கொஞ்சம் கொடுப்பியான்னு கேட்கும், அதுவும் கொடுக்கும். உடனே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இந்த குருவி என்ன பண்ணும், யானை முழுக்க கருப்பு நிறத்தை கம்ப்ளீட்டாக மாற்றிட்டு புலி வரி, சிறுத்தையுடைய புள்ளிகள், கிளியோட நிறம், ம மயிலோட வண்ணம் எல்லாத்தையும் பூசிடும். பார்த்துட்டு அப்படியே குட்டி யானைக்கு ரொம்ப சந்தோஷமாகிடும். ஆஹா, இப்போ நம்ம கருப்பு இல்லை, இனிமேல் நம்மளை யாரும் கருப்புன்னு சொல்ல முடியாது அப்படி சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாயிடும். சனிக்கிழமை வரும், குட்டி யானைக்கு ரொம்ப சந்தோஷமாயிரும். நம்ம பிள்ளைங்களாம் அன்றைக்கி வர போகிறாங்க, நம்மளை கருப்பு கலரில் பார்த்து பார்த்து அவங்களுக்கு சலிச்சு போயிருக்கோம், நம்ம பல வண்ணங்களில் ஜொலிக்கிறோம், அதனால் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சனிக்கிழமை எதிர்பார்த்துட்ருக்கோம். பிள்ளைங்களாம் வருவாங்க. வந்து பார்த்த உடனே குட்டி யானை இருக்கிற இடத்துல ஏதோ நிற்கிது. இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் அதிர்ச்சி ஆகிடுது. என்னடா நம்ம குட்டி யானையை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி யானையை தேடுவாங்க. இது என்ன பண்ணும், நான் தான் குட்டி யானை, நான் தான் குட்டி யானைன்னு சொல்லுவாங்க. குழந்தைங்க நம்பாது, நீ எங்கள் குட்டி யானை கிடையாது, எங்கள் குட்டி யானை இப்படி இருக்காது அப்படி சொல்லும். உடனே குட்டி யானைக்கு அதிர்ச்சி, என்னடா இது கருப்பாக இருக்கிறோம், குண்டாக இருக்கிறோம், நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கன்றதுக்காக தான் நம்ம இந்த வண்ணமெல்லாம் பூசணும், இந்த பிள்ளைங்க இந்த வண்ணத்தெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இவங்க குட்டி யானை இல்லைன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி, இல்லை இல்லை நான் தான் குட்டி யானை, நான் தான் குட்டி யானைன்னு அது குழந்தைகளை பார்த்தா என்ன மாதிரிலாம் டான்ஸ் போடும், அதெல்லாம் பண்ணுமோ அந்த சேட்டையெல்லாம் வந்து பண்ணி காமிக்கும். அப்போ கூட குழந்தைங்க நம்ப மாட்டாங்க, நீ எங்கள் குட்டி யானையே கிடையாது, நாங்கள் நம்ப மாட்டோம் அப்படின்னோம். உங்கள் குட்டி யானை எப்படி இருக்கும்னு சொல்லி கேட்கும். எங்கள் குட்டி யானை கருப்பாக அழகாக இருக்கும், குண்டா அழகாக இருக்கும், நீ குண்டா இருக்கிற ஆனால் கருப்பாக இல்லை, ஆனால் நீங்கள் குட்டி யானையே கிடையாது அப்படின்னு சொன்ன பிறகு அந்த குட்டி யானை நினச்சிக்கோ, நம்மளுடைய இயல்பு என்னவோ அதுதான் இந்த பிள்ளைங்க அழகாக நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஒரு குளத்துக்கு போய் குளிச்சு எல்லாத்தையும் கழுவிட்டு திரும்ப வந்து நிற்கும். பிள்ளைங்கெல்லாம் பார்த்துட்டு ஐ நம்ம குட்டி யானை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவ்வளோ கொண்டாடி குதிப்பாங்க. வண்ணங்கள் பற்றிய ஒரு கருத்து இருக்குல்ல, இந்த கலர் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இதை குழந்தைங்ககிட்ட எப்படி சர்வசாதாரணமாக வந்து இந்த கதை வந்து அதை உடச்சி போட்டுறது அப்படின்றது தான். அது உடல் பருமன், கருப்பு நிறம், இது பற்றிய அந்த பிம்பங்கள் இருக்குது, அதெல்லாம் சர்வசாதாரணமாக அந்த கதை வந்து உடச்சி போட்டுருது. அடுத்து ஒரு நாடோடி கதை, அழகான அம்மா. அழகான அம்மா கதை வேறு ஒன்று இருக்குது, நான் நிறைய இடத்துல அதான் சொல்லியிருக்கேன், திரும்ப அதே சொல்லக்கூடாதுன்றது இது வேறு ஒரு கதை சொல்கிறேன். ஒரு காட்டில் ஒரு ஆந்தை இருக்கும். அந்த ஆந்தைக்கு ஒரு குஞ்சு. அது அந்த குஞ்சுக்கிட்ட அந்த ஆந்தை தினமும் என்ன சொல்லும், மகனே நீ எப்பவும் தப்பி தவறி கூட பகலில் வெளியே போயிடாத, பகலில் வெயிலாக இருக்கும், சூரியன் கண்ணை சுட்டு எரிச்சிரும், நமக்கு கண்ணு தெரியாது பகலில், ஆனால் நான் இல்லாதப்போ கூட நீ எப்பவும் வெளியே போயிடாத பகலில் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும் ஆந்தை.
இந்த சின்ன குஞ்சுக்கு அதை கேட்டு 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 அப்படியே வந்து பழகிறோம். அப்போது என்ன பண்ணோம், நம்ம சொல்கிறோம்ல ராத்திரியில் வெளியே போகாதுன்னு, அந்த மாதிரி பகலில் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லி அம்மா நம்மளை ஏதோ சம்பிரதாயத்துக்காக நம்மளை மிரட்டி வைக்கிறாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது, சும்மா திரும்ப திரும்ப இதே சொல்லுங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா மேலே அதுக்கு வந்து சந்தேகம் வந்துடும். போய் தான் பார்க்கலாமே நம்ம அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அம்மா தூங்கிட்டு இருக்கிற நேரம் பார்த்து பகலில் கண்ணை மூடிக்கிட்டு கிளம்பி போயிடுது. ரொம்ப தூரம் பறந்து போகுது. பறந்து போய் ஒரு இடத்துல உக்காந்துருது. கண்ணை திறக்கலாமா வேணாவா, கண்ணை திறந்தா கண்ணு குருடாயிருமா, சூரியன் கண்ணை குத்திருமா அப்படின்னு சொல்லிட்டு தயங்கிட்டே என்ன பண்ணு, திறந்தான் பார்க்கலாம்னு சொல்லி கண்ணை திறக்குது. பார்த்தா உலகமே மிஸ் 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 மிஸ்ன்னு தெரியுது. எதில் யார் இருக்காங்க என்னன்னு சொல்லி ஒன்றுமே தெரியல. ஐயோயோ, நம்ம அம்மா சொன்னது உண்மைதான் பார், வெயில் சுட்டெரிக்குது, இந்த வெளிச்சம் கண்ணு கூசுது, நமக்கு கண்ணே தெரியல, எதில் இருக்குது தெரியல, நம்ம அம்மா பேச்சை கேட்காம வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே இப்போ நம்ம கண்ணே தெரியாமல் எப்படி அம்மா கிட்ட தேடி போகிறது, எப்படி கூண்டை போய் நம்ம தேட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தேம்பி தேம்பி அழுவுது. அந்த ஆந்த குஞ்சு அழுவுறதை பார்த்துட்டு அந்த வழியாக ஒரு கொக்கு வருது. அந்த கொக்கு வந்து ஏன் அழுதுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குது. மாதிரி எங்கள் அம்மா என்ன பகலில் எங்கேயும் போக வேண்டாம்னு சொன்னாங்க, நான் எங்கள் அம்மாவை பேச்சை மீறி வந்துட்டேன், இப்படி திரும்ப மீண்டும் நான் எப்படி எங்கள் அம்மா கிட்டே போகிறதுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெரியல, என்னை எப்படியாவது எங்கள் அம்மா கிட்ட கொண்டு போய் விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு தேம்பி தேம்பி அந்த கொக்கு கிட்ட அழுவுது. கொக்கு கேட்குது, உங்கள் அம்மா எப்படி இருப்பாங்கன்னு தெரிஞ்சால் தான் நான் உங்கள் அம்மா கிட்ட கொண்டு போய் விட முடியும், எங்கள் அம்மா எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லும். அப்போ அந்த ஆந்த குஞ்சு சொல்லும், என்னுடைய அம்மா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பறவைகளை விட என் அம்மா அழகாக இருப்பாள் அப்படின்னு அந்த ஆந்த குஞ்சு சொல்லுது. என் அம்மாள் எனக்கு ஊட்டி ஊட்டி வளர்ப்பாள், மென்மையான அந்த சிறகுகளில் என்னை பொத்தி பொத்தி வளர்ப்பாள். என் அம்மா அன்பு நிறைந்தவள், என் அம்மா கருணை கொண்டவள், என் மீது பாசம் மிகுந்தவள். இதெல்லாம் சொல்லிட்டு அவள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பறவைகளை விட என் அம்மாள் அழகாக இருப்பா அப்படின்னு சொல்கிறோம். சரி, இதை வச்சுட்டு எப்படியாவது கொண்டு போய் ஆந்த குஞ்சியை அவங்க அம்மா கிட்ட விட்டுடலாம்னு சொல்லிட்டு என் முதுகில் ஏறிக்க அப்படின்னு சொல்லிட்டு கொக்கு என்ன பண்ணும், முதுகில் ஆந்த குஞ்சியை ஏற்றிக்கும். ஏற்றிக்கிட்டு பறந்து போகும். போகிற இடத்துல ஒரு மயில் இருக்கும். மயில் அழகாக இருக்குல்ல, அதை பார்த்த உடனே இந்த கொக்கு கேட்கும், இதுதான் உங்கள் அம்மாவா அப்படின்னு சொல்லி. அந்த அழகான மயிலை பார்த்துட்டு அந்த ஆந்தை சொல்லும், ஹே இதெல்லாம் கிடையாது, இதை விட எங்கள் அம்மா ரொம்ப அழகாக இருப்பா, இது எங்கள் அம்மா கிடையாது அப்படின்றோம். ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பறந்து போயிட்டே இருக்கும். வழியில் ஒரு ஒரு கிளி இருக்கும்.
கிளியை பார்த்த உடனே இதுதான் உங்கள் அம்மாவா அப்படின்னு சொல்லி கேட்க, இது என்ன, இதை விட எங்கள் அம்மா ரொம்ப அழகு அப்படின்னு சொன்னோடனே, அப்போ இதுவும் இவங்க அம்மா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போயிட்டே இருக்கும். அப்புறம் பஞ்சவர்ண கிளி இருக்கும். பஞ்சவர்ண கிளியை பார்த்துட்டு கொக்கே மயங்கி போயிடும். ஆஹா என்ன அவன் அழகாக இருக்குது, இதுதான் கண்டிப்பாக இவங்களுடைய அம்மாவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகும். இதுதான் உங்கள் அம்மாவா அப்படின்னு சொல்லி கேட்கும். இதுவும் எங்கள் அம்மா கிடையாது அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்கும்போது யாரோ அந்த காட்டில் தேம்பி தேம்பி ஒரு அழுகுற சத்தம் வந்து அந்த கொக்கு கேட்கும். ஆனால் அந்த கொக்கு வந்து அதை சட்டை பண்ணாது. ஆனால் அந்த கொக்கு முதுகில் உக்காந்து இருக்குல்ல அந்த குஞ்சு, அதுக்கு தன்னுடைய அம்மாவின் குரல் என்பது அது கண்டுபிடிச்சிடும். கண்டுபிடிச்சிட்டு நிப்பாட்டு, எங்கள் அம்மா குரல் கேட்குது, அதோ எங்கள் அம்மா குரல் கேட்குது அப்படின்னோம். எங்கே அப்படின்னோ, இந்த திசையில் எங்கள் அம்மா குரல் கேட்குது உடனே இந்த கொக்கு கொண்டு போய் அந்த குஞ்சியை அவங்க அம்மா கிட்ட கொண்டு போய் விடும். விட்டுட்டு இந்த கொக்கு நினச்சிக்கும், மயிலை விட அழகு, கிளியை விட அழகு, பஞ்சவர்ண கிளியை விட அழகு எங்கள் அம்மான்னு சொல்லிச்சு. இந்த அழுக்கு மூஞ்சியாவா இந்த குஞ்சு அழகுன்னு சொல்லிச்சு. ஆனால் எந்த குழந்தை தன்னுடைய அம்மா அழகு இல்லை என்று சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொக்கு பறந்து போயிடும். அழகுக்கான ஒரு மெம்பர் இருக்கிற இதெல்லாம் அழகே அப்படின்னு சொல்லிட்டு, அழகு என்பது அன்பு, அரவணைப்பு, இதுதான் அழகு. நிறைய பேருக்கு நாம் பள்ளிக்கூடத்தில் படித்த கதை, குழந்தைகளுக்கு சொல்லக்கூடிய கதைகளில் இதெல்லாம் யார் எழுதுனாங்கன்னு தெரியாது. நான் கூட படிக்கிற காலத்தில் இந்த காக்கா கல் எடுத்து போட்டு தண்ணி குடிக்கிற கதையை நான் வந்து படிச்சிருக்கேன். ஆமை முயல் பந்தயம் நடத்துகிற கதையை நான் வந்து படிச்சிருக்கேன். ஆனால் அந்த டெக்ஸ்ட் புக்கில் எங்கேயுமே வந்து இந்த கதையை எழுதணும் சொல்லி அவன் பேரே வந்து போட மாட்டாங்க. இந்த எல்லா கதைகளையும் எழுதியவர் டால்ஸ்டாய். குழந்தைகளுக்காக நூற்றி ரெண்டு கதைகள் வந்து அவர் எழுதியிருக்கார். எறும்பும் புறாவும் சொல்லிட்டு இங்கே கூட புக் ஃபேரில் கிடைக்கிது அது டால்ஸ்டாய் எழுதக்கூடிய அந்த கதைகள். அவர் டீனேஜர்ஸுக்கும் கதை எழுதியிருக்கார் டால்ஸ்டாய். ஒரு கதை கடவுளை பார்த்தவனின் கதை, டால்ஸ்டாய் எழுதின கதை. இரண்டு நண்பர்கள், ஒருத்தர் நல்லா வசதியானவன், இன்னொருத்தர் சுமாரான வசதி படைத்தவர். கதையை சுருக்கமாக சொல்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் ஜெருசலேமுக்கு புனித யாத்திரை போகணும்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் திட்டம். வசதியான நண்பர் அவருக்கு ஏற்ற அவர் வசதிக்கு தகுந்த எல்லா வசதியோடும் பணத்தோட உடையோட அவர் கிளம்புவார். இந்த சுமாரான நண்பர் அவருடைய பொருளாதாரத்துக்கு ஏற்ற வசதியோடு அவர் வந்து கிளம்புவார். இவங்க ரெண்டு பேரும் பாத யாத்திரையாக வந்து போகணும். ஒரு ஐநூறு கிலோமீட்டர் வந்து போகணும். இடையில ஒரு கப்பல் பயணம் வேறு.
அப்படி ரெண்டு நண்பர்களும் பேசிக்கொண்டு போய்கொண்டே இருக்கும்போது இவங்களுக்கு வழியில் கொண்டு போகிற பிரெட்டை சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறது, இப்படியே போயிட்டே இருக்கும்போது ஒரு இடத்துல நடந்து நடந்து கால் வலி எடுத்துக்கும். அப்போ அந்த வசதியான நண்பர் என்ன பண்ணுவார், என்னால் நடக்க முடியல, நான் அந்த மரத்தடியில் உட்காந்து கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரே படுத்து தூங்கிடுவார். இந்த வசதி குறைந்த நான் அவருக்கு எல்லாம் பேர் இருக்குது கேரக்டர்னா அப்படி ஒரு அடையாளத்துக்காக அப்படி சொல்லிட்டு இருக்கேன். இந்த வசதி குறைந்த நண்பர் என்ன பண்ணுவார், அங்கே ஒரு குடிசை தெரியும், அங்கே போய் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு அந்த குடிசைக்கு போவார். போனால் அந்த குடிசையில் ஒரு வயதான மனிதன் கவுந்து படுத்துட்டு இருப்பான். தலையை தூக்கி கூட அவனால் பார்க்க முடியாது. இவருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகிடும். போயிட்டு கிட்ட போய் பார்ப்பார். அவங்க குரல் மட்டும்தான் இருக்க தவிர கண்ணை கூட சரியாக திறந்து பார்க்க முடியல. இவர் மட்டும்தான் தனியாக இருக்காருன்னு சொல்லிட்டு வீடெல்லாம் பார்ப்பான். அந்த மனிதனுடைய மனைவி இருப்பான், ஒரு பெண் இருக்கும், ஒரு பையன் இருக்கும், நாலு பேர் கொண்ட அந்த குடும்பத்தில் அந்த குழந்தையும் அதே போல் மல்லாந்து பசி மயக்கத்தில் மல்லாந்து படுத்துட்டு இருக்கோம் பிள்ளைங்கெல்லாம். இவர் அந்த பெரியவர்கிட்ட போய் மெதுவாக கேட்பார், உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு. நாட்டில் வறுமை, மழை பெய்யல, பசி, சேமித்து வைத்த தானியெல்லாம் நாங்கள் வந்து சாப்பிட்டோம், எனக்குன்னு நிலம் இருந்தது, அதை அடமான வச்சு கூட சாப்பிட்டேன், அதன் பிறகு வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டு பிச்சை எடுத்தோம். ஒரு கட்டத்தில் நாங்கள் பிச்சை கேட்குற வரேன்னு சொல்லிட்டு எங்களை பார்த்து தூரத்தில் இருந்தே ஒன்றும் இல்லை போங்க போங்கன்னு சொன்னவங்களாம் இருக்கிறாங்க. அப்புறம் நாங்கள் எங்கே போகிறது, நாங்கள் சாப்பிட்டு ஒரு வாரம் ஆச்சு, இப்படியே படுத்து கிடக்குறோம் அப்படின்னு சொன்ன உடனே இந்த மனிதனுக்கு அவங்க மேலே பெரிய வந்து இரக்கம் வந்துடுது. தன்னுடைய பையிலிருந்து எல்லாருக்கும் அந்த பிரெட்டை எடுத்து கொடுக்குறாரு. பிரெட்டை சாப்பிட்றாங்க, தண்ணி கொடுக்குறாரு, குடிக்கிறாங்க. அப்புறம் கொஞ்சம் அந்த பசி தணிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் அவங்க வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. சரி, இவங்க சுமாராயிட்டாங்க, நாம் வந்து நடையை கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைப்பார். அப்போது அவருடைய உடையை யாரோ பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். அவர் என்ன நினச்சிக்குவார், அங்கே ஒரு முள்வேலி இருக்கும், அந்த முள்வேலி தான் தன்னுடைய உடையை பிடிச்சி இழுக்கிறதா அவர் நினச்சிக்குவார். ஆனால் திரும்பி பார்த்தா அந்த ரெண்டு பிள்ளைகளில் ஒரு பையன் வந்து அந்த பையன் இவருடைய உடையை பிடிச்சி இழுப்பான், போக வேண்டாம் அப்படின்னு. அந்த பெண் வந்து அவர் காலை கெட்டியாக பிடிச்சிக்கோ, நீங்கள் போகாதீங்க, இப்போ தான் நாங்கள் கொஞ்சம் சுமாராக இருக்கிறோம், எங்களுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணிட்டு போங்க அப்படின்னு. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, நம்ம நண்பன் அங்கே உக்காண்ட்ருப்பான், அவன் கூட போய் புனித யாத்திரை போகணுமே, என்ன பண்ணுறதுன்னு அவர் யோசிப்பார். ஆனால் நண்பர் என்ன பண்ணுவார், பொறுத்து பொறுத்து பார்த்து நம்ம தூங்கும்போது நம்ம நம்ம நண்பன் வந்து நம்மளை கடந்து போயிட்டு இருப்பான் போல தெரியுதுன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுவார். அவர் கிளம்பி போயிட்ட பிறகு இவர் இங்கே இருக்கிறாரு. அப்புறம் என்ன பண்ணுறாரு அவர், சரி நாம் புனித யாத்திரை போகிறத அப்புறம் வச்சுக்கலாம், முதல்ல இவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யலாம்னு சொல்லிட்டு இவர்கிட்ட இருந்த பணத்தை கொடுத்து அந்த நிலத்தை மீட்டுறாரு.
உழவுக்கு தேவையான எல்லா கருவிகளையும் வந்து இவர் வந்து வாங்கி கொடுத்துட்றாரு. வாங்கி கொடுத்துட்ட பிறகு அவருடைய நண்பர் நடந்து நடந்து போய் கப்பல் ஏறி கப்பல் பயணமே போயிடுறாரு. நண்பனை தேடி தேடி போயிடுறாரு. போகிற அவர் போய் போயிடுறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, இவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டு நாம் இனிமேல் பயணம் போக முடியாது அப்படின்னு சொந்த ஊருக்கே திரும்பிடுறார். திரும்பின பிறகு புனித யாத்திரை போன அந்த நண்பர் ஜெருசலேம் போயிட்டு திரும்பி வரார். திரும்பி வரும்போது அவருக்கு தண்ணி தாக எடுக்குது. அப்போ அந்த குடிசையை பார்க்குறாரு. அந்த குடிசையை பார்த்துட்டு சரி தண்ணி குடிக்க போகலாம் அப்படின்னு போகிறார். இப்படி வரும்போது அவர் என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு ஊர்லேயும் என்னுடைய நண்பன் ஒருத்தர் இருந்தார், அவருக்கு வழுக்கு தலையாக இருக்கும், மெலிஞ்சு போயிருப்பார், இந்த கலர் கோட்டு போட்டிருப்பார், நாங்கள் ரெண்டு பேரும் புனித யாத்திரை வந்தோம், அவரை நான் தவற விட்டுட்டேன், நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்களா பார்த்தீங்களான்னு கேட்டே வருவார். அப்படிதான் அந்த குடிசையிலும் போய் அவர் என்ன பண்ணுறாரு, என் நண்பனை நான் தவற விட்டுட்டேன் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பார். அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் சொன்ன அதே அடையாளத்தில் ஒருத்தர் வந்தார், அவர் தான் எங்களை எல்லாம் இப்படி ஆக்கிட்டு போனார் அப்படின்னு சொன்னால் இவருக்கு ரொம்ப புழுங்காதமாயிடும். அப்புறம் சொந்த ஊருக்கு அவர் திரும்பி வருவார். திரும்பி வந்து அவர் சொல்வார், ஒவ்வொரு மனிதனும் கடவுளை நம்பக்கூடிய ஒவ்வொருவனும் கடவுளுக்கு யாத்திரை போகிறானா இல்லையோ, ஒரு மனிதனுக்கு வாழ்வை கொடுத்தால் அவன்தான் சிறந்த மனிதன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த கதை வந்து முடியும். இந்த யானை தாத்தா போறாருல, அந்த குழந்தைங்க கையை பிடிச்சிட்டு காலை பிடிச்சிட்டு அழும்போது அவர் சொல்வார், நான் அந்த கடவுளை பார்க்க போனால் எனக்குள் இருக்கும் கடவுளை நான் கொன்று விட்டவன் ஆகுவேன். ஆனால் எனக்கு அந்த கடவுளை விட எனக்குள் இருக்கக்கூடிய இந்த கடவுள் தான் முக்கியம்னு சொல்லிட்டு தான் அவர் அங்கே தங்கிடுவார். இது குழந்தைகளுக்காக டால்ஸ்டாய் எழுதின கதை. டைம் பார்த்துங்க சொல்லிடுறேன், முடிஞ்சிருச்சா? ஆ சரி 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 ஆ சரி. இப்படி குழந்தை நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாம், நிறைய கதைகள். டைம் ஆயிடுச்சு. அதனால் நான் சுருக்கமாக ஒரே ஒரு கதையை மட்டும் நான் ஏதோ ஒன்று தவற விட்டேன்னு சொல்லி நினைக்கிறேன். அதை மட்டும் நான் வந்து சொல்லி சரி வேண்டாம், அதுக்கு டைம் ஆயிடுச்சு, போதும். சரி, கிடைத்த வாய்ப்பில் ஏதோ இந்த குழந்தைகளுக்கு இப்போ பகிர்ந்து கொள்வதற்காக ஒன்று இரண்டு கதைகள் நான் சொல்லியிருக்கிறேன். குழந்தைகளுக்கான கதை உலகம் என்பது ரொம்ப பெருசு. நாம் அதை வந்து அடைச்சி வச்சுருக்கோம் குழந்தைங்கக்கிட்ட கதையை கொண்டு போகாமல். ஏன்னா தெரு தெருவுக்கு கதை சொல்லிகள் இருந்த காலம் போய் இப்போ எல்லாத்தையும் கல கையில் செல்ஃபோன் கொடுத்துட்றது. இன்னும் அந்த கதை சொல்கிறது நீங்கள் ஒரு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். நான்லாம் இப்போ ஸ்கூலில் படிக்கும்போது ஒரு கதை இருந்துச்சுன்னா அந்த கதையிலே புத்தகத்திலே இதனால் சொல்ல வருவது என்னன்னு ஒரு கருத்து அதில் வந்து போட்டுருவாங்க. அதே போல் கதை சொல்கிற வாத்தியார் என்ன பண்ணுவார், இந்த கதையிலிருந்து தெரிய வருவது இது அப்படின்னு சொல்லி போட்டுருவாங்க. நிஜமாவே தப்பி தவறி கூட யாரோ ஒரு குழந்தைகிட்ட கதை சொல்லிவிட்டு இந்த மாதிரி இந்த கதையில் இந்த கருத்து இருக்குன்னு சொல்லவே சொல்லாதீங்க.
நான் திருப்பத்தூர் பக்கம் காவனூர்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்குது. அங்கே குழந்தைகளுக்கு கதை சொல்கிறதுக்காக நான் வந்து போனோம். போய் ஒரு நாடகம் போட்டோம். அந்த நாடகத்து தலைப்பே வந்து நாற்காலி சண்டை. ஒரே ஒரு நாற்காலி இருக்கும், அதில் ஒருத்தன் உக்காந்துருப்பான். ஒருத்தன் வந்து என்ன பண்ணுவான், நம்ம ரெண்டு பேரும் நண்பர்களாக இருக்கான் வான்னு சொல்லி கை கொடுப்பான். இவன் கை கொடுத்தோன்னா அவன் இழுத்து விட்டு இவன் உட்காந்துக்குவான். அவன் என்ன பண்ணுவான், அப்புறம் கடல் கொட்டை சாப்பிட்டுன்னு இருப்பான். இவன் கடலை கொட்டை சாப்பிட்றதுக்கு ஆசைப்பட்டு இங்கே வரும், அப்படி உட்காந்துக்குவான். இப்படி மாறி மாறி ரெண்டு பேரும் செஞ்சுட்டே இருக்கும்போது மூணாவது ஒருத்தன் வந்து உக்காந்துருவான். இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஏற்பட்ட சண்டையால் மூணாவது ஒருத்தன் வந்து உட்காந்துட்டான். நம்ம ஒற்றுமையாக இருந்தால் இன்னொருத்தன் வந்து உட்கார மாட்டான். இதுதான் நாங்கள் கண்டென்ட் நாங்கள் ரெடி பண்ணி போன கதை. இந்த நாடகத்தை போட்டு முடிச்சுட்டு இந்த நாடகத்துலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு கேட்டோம். ஒரு நான்காம் வகுப்பு படிக்கிற ஒரு குழந்தை, ஐயா ஒரு நாற்காலி இருந்ததால் தானே சண்டை வந்துச்சு, ரெண்டு நாற்காலி இருந்திருந்தா சண்டை வந்திருக்குமான்னு கேட்டுச்சு. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போடுச்சு. ரொம்ப சந்தோஷம். ஆமாம், நீ இது எப்படி நீ நினச்ச அப்படின்னு சொல்லி கேட்டேன். கொஞ்சம் கூட யோசிக்கலாம். அந்த குழந்தை சொல்லிச்சு, ஸ்கூலுக்கு போகிறதுக்கு தினமும் ஸ்கூலுக்கு பஸ் வரும், அதில் முண்டி அடித்து நாங்கள் வந்து ஏறுவோம். இடம் கிடச்சவங்க உக்காந்துக்குவாங்க, இடம் கிடைக்காதவங்க மடியில் உக்காந்துக்குவோம், இல்லாட்டி நின்றுட்டு போவோம். அப்போ நினச்சேன் நான், எல்லாருக்கும் சீட்டு கிடைச்சா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. அதே போல் இந்த நாடகத்தை பார்த்தும் போதும் எல்லாருக்கும் சேர் கிடைச்சா நல்லா இருக்குன்னு சொல்லிச்சு. இதுதான் குழந்தை. நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Mind Blowing Vellore YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, லைக் பட்டன் அழுத்தி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் Mind Blowing Vellore YouTube சேனலின் நன்றி, வணக்கம்.